அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பிரதமர் மோடி அவர்கள் எங்க பிரச்சனை நடந்தாலும் போய் பார்க்க மாட்டாரு. அதானி அம்பானிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்படியே நெஞ்செல்லாம் பத பதைச்சிரும். ஆனா மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல களத்துல நிற்கக்கூடியது தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர் இன்னைக்கு அந்த சம்பல் அப்படின்ற அந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு போறாங்க. பிரியங்கா காந்தி போறாங்க. அவர்களுடைய அந்த வா போகக்கூடிய வாகனங்கள் தடை செய்யப்படுது. ஆனா அந்த நேரத்துல நம்ம நாட்டுடைய பிரதமர் ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு பாஜக ஆளும் மாநிலங்கள் அனைத்திலையும் வரி விலக்கு விதிக்கப்படும். நாட்டில் சின்னாபின்னமாயிட்டு இருக்காங்க. நாட்டில் மக்கள் அஞ்சு பேரை சுட்டு கொன்னு இருக்காங்க. யோகி ஆதித்யநாத்தோட அரசாங்கம் ஆட்சியாளர்கள் சுட்டு கொன்னு இருக்காங்க. அதை தடுப்பு, அது அங்க நடந்த பிரச்சனை என்ன, மக்களுக்கான தேவைகள் என்ன, மக்கள்கிட்ட குறைகளை கேட்பதற்காக ஒரு நா நாடாளுமன்றத்துடைய எதிர்கட்சியுடைய தலைவர், இந்தியாவின் எதிர்கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போறாரு. அதை போவதை தடுக்கிறாங்கன்னா இது அம்பேத்கர் அவர்கள் வகுத்த அந்த சட்டத்தை உடைப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரியக்கூடிய இந்த பாஜகவினருடைய ஒரு கேடுகட்ட செயலாக தான் இதை பார்க்கிறோம். ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று இல்லை, அதற்கும் மேல அவர் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினருடைய தலைவர். அவர் அவர் அந்த மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிவதற்கு நியாயமா பார்க்கணும்னா பிரதமர் போகணும். பிரதமருக்கு அந்த தைரியம் கிடையாது, தெம்பு கிடையாது, பிரச்சனைக்குரிய மக்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதானிக்கு பிரச்சனைனா போவாரு, அம்பானிக்கு பிரச்சனைனா போவாரு, அதானி ஷேர் இறங்காம பாத்துக்குவாரு. நாட்டுடைய பொருளாதாரம் அதானிக்கிட்டே அம்பானிக்கிட்டே தானே இருக்கு. ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சியில இந்தியாவின் பொருளாதாரம் இருக்கு, விவசாயிகளிடம் இந்தியாவின் பொருளாதாரம் இருக்கு. அடிப்படை அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை வாழ்வாதாரம் உயர வேண்டும், அதில் தான் இந்தியாவின் பொருளாதாரம் அடங்கி இருக்குன்னு நினைத்த இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, ராஜீவ் காந்தி இவர்களுடைய பரம்பரையில் வந்த ராகுல் காந்திக்கு தான் தெரியும். டீ வித்தன் டீ வித்தன் பொய் சொன்னா வராது. பொய் சொல்பவர்களால் இந்திய நாட்டை ஆள முடியாது என்பதற்கு ஒரு சாட்சி என்னன்னா இந்த பத்தாண்டுகள், பதினைந்தாவது ஆண்டை முடித்து விடுவார்கள் போல் தெரிகிறது. இந்த அராஜகம் பிடித்த ஆட்சியாளர்கள் எதிர்கட்சி தலைவரை பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க விடாமல் தடுத்தது என்னதை, எதை காட்டுது? இது ஜனநாயக படுகொலையை காட்டுது. இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறதா என்பதை கேள்விக்குறியா என்று கேள்விக்குறி வைக்கக்கூடியவர்களுக்கு நியாயம் என்று தோன்றுகிறது. எவ்வளவு பெரிய தவறு இது. இது ஜனநாயக படுகொலை என்பதை மறுபடியும் ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன் இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க? ஒரு பயம். ராகுல் காந்தியை பார்த்தால் பயம். என்ன சொன்னாங்க? ஏதோ ஒன்று சொன்னாங்க, அந்த வார்த்தையை சொல்ல முடியல. ஆனா பப்பு பப்பு என்ற வார்த்தையை சொன்ன ராகுல் காந்தி அவர்களை பார்த்து இன்று பாஜக கூட்டமே பயந்து நடுங்குகிறது, இவர் மக்களுக்கான பாதுகாவலராக மாறிவிடுவாரோ என்று சொல்லிட்டு. கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலியாக இருக்கக்கூடிய பாஜக பதறுகிறது என்று சொன்னால் ராகுல் காந்தி அவர்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அவர் பற்றிய அவதூறு கருத்துக்களை கூறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர். ஏதாவது தவறு செய்துவிட மாட்டாரா அப்படின்னு பார்க்கறது இல்ல, சரியான செயலை செய்தாலும் அதை தவறாக சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அதையும் தாண்டி ராகுல் காந்தி அவர்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும், அது வெற்றி பயணமாக அமையும். ஆனால் இதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கயவர்களுக்கு தோல்வி மிஞ்சும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அவர் மறுபடியும் போவார், மறுபடியும் சந்திப்பார். அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் அவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலிப்பார். இதை தடுக்க வேண்டும் என்று நினைத்தவர் நினைப்பவர்களுக்கு தோல்வி நிச்சயமாக கிடைக்கும். ராகுல் காந்தி அவர்களுடைய பயணம் வெற்றி பயணமாக அமையும். காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக ஆட்சி கட்டிலில் மலரும். பாஜகவை வீட்டிற்கு அனுப்பும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.